ஆதவ் arjuna அவர்கள் வந்து thirumavalavan அவர்களை சொல்றாரு, இருபது பேர் தான் இருக்கிறாங்க அப்படின்னு. இப்ப நே விசிகாவில் இருந்தவரை அவர் பேசிய பேச்சு, வெளியேறிய பிறகு பேசிய பேச்சு, இது இப்படி பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
திருமாவை எப்படியாவது கொண்டு வந்துடணும்னு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. திருமாட்ட இருக்கிற போது எடப்பாடி கொண்டு வந்துடணும்னு வாக்குறுதி கொடுத்தார், எதுவுமே நடக்கல. இப்ப அந்த கோபத்துல திருமா மீது சேற்றை அள்ளி வீசுகிறார். நீங்க இதே ஆதவ் அர்ஜுனாவை என்ன மூன்று படத்தில் நடித்த உதயநிதி எல்லாம் முதலமைச்சரா? முப்பத்தைந்து ஆண்டு காலம் தலித் அரசியல் செய்த thirumavalavan ஏன் முதலமைச்சராக கூடாது? இப்படி சொன்னவர் தான் aadhav arjuna.
இப்ப நாளைக்கு விஜய் என்ன வெளியே போனா
விஜய டார் டாரா கிழிச்சு தொங்க விட்டுருவார். இவர் யாருக்கும் விசுவாசமா இருந்ததாக வரலாறே இல்லை. இந்த கட்சி அத்தனை ஆட்சிக்கு நான் கொண்டு வந்துடுறேன், அதிகாரத்துக்கு கொண்டு வந்துடுறேன். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் தொகுதிக்கு பத்து கோடி ரூபாய், ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி நான் செலவு பண்றேன், உங்களை முதலமைச்சராக்குறேன், நான் பைனான்ஸ் மினிஸ்டர் ஆயிடுறேன். அதிமுகவா தவெகவா என்ற களத்தை செயற்கையாக உருவாக்கி விடலாம். இந்த ட்ரெண்டு கூட நம்ம ஆதவ் அர்ஜுனாவுடைய IT wing தான் செய்யும்.
யாரெல்லாம் முரண்பாடுகளோடு பேசினார்களோ அவர்களெல்லாம் ஒன்று சேர்த்து கைகோர்த்து தமிழகத்தை ஆட்சியை பிடிக்க போறோம் அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. விதிவிலக்கா ஓபிஎஸ் மட்டும் இருக்கிறாரு. தினகரன் கேட்கிறாரு, அண்ணன் வந்துருங்க, நானே வந்துட்டேன்.
எடப்பாடி தான் இதுல முடிவு செய்யக்கூடிய ஒரு முக்கிய புள்ளி. டிடிவி ஓபிஎஸ் இரண்டு பேரும் திமுகவுடைய கைப்பாவையாக மாறிவிடுகிற வாய்ப்பு வருகிற பொழுதுதான் அமித்ஷா கொச்சி வழியா டெல்லி வர சொல்றாரு.
இப்ப அதுல ஓபிஎஸ் இணைவாரா?
கண்டிப்பா இணைவார். ஆமா,
ஆனா இதே டிடிவி வந்து எடப்பாடி அவர்களை ஏத்துக்கிறதுக்கு நான் தூக்கில தொங்கிடுவேன்னு சொல்லி சொல்றாரு. அதற்கு பிறகு எல்லாம் பங்காளி சண்டை மறந்துருங்கன்னு சொல்றாரு.
அதிமுக என்பது தனி மனிதனுக்காக இருக்கிற கட்சி அல்ல அது.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா pandian அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ aadhav arjuna அவர்கள் வந்து பேசுறாரு, அவர் தான் எல்லா கூட்டணி கட்சியையும் உள்ளே கொண்டு வரனாரு. இப்போ அவரால் கொண்டு வர முடியல, விஜய் இதுக்கு தெரிஞ்சிருச்சு, நிறைய சண்டைகள் ஏற்படுது, எல்லாம் வாஸ்தவம். இப்போ thirumavalavan அவர்களை சொல்றாரு, இருபது பேர் தான் இருக்கிறாங்க அப்படின்னு. இப்போ நே விசிகாவில் இருந்தவரை அவர் பேசிய பேச்சு, வெளியேறிய பிறகு பேசிய பேச்சு, இது இப்படி பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறதால உண்மையிலேயே அவர் அப்படி எதை சொல்றாரு, எப்படி சொல்றாரு?
இல்லைங்க, இப்போ திருமாவளவனை இல்லை இல்லை ஆமாம், அவர் அவர் வரமா, அவர் எப்படி வருவார்?
கூட்டு பார்த்தாங்க.
உங்களை நம்பி எப்படியே வருவார்? முட்டிச்சதில் நீங்களே நிற்கிறீங்க. இப்போ அவருக்கு திருமாவை எப்படியாவது கொண்டு வந்துடணும்னு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. திருமாட்ட இருக்கிற போது எடப்பாடி கொண்டு வந்துடணும்னு வாக்குறுதி கொடுத்தார், எதுவுமே நடக்கலை. இப்போ அந்த கோபத்தில் திருமா மீது சேற்றை அள்ளி வீசுகிறார். சேற்றை நீங்கள் இதே ஆதவ் அர்ஜுனாவை என்ன மூன்று படத்தில் நடித்த உதயநிதி எல்லாம் முதலமைச்சரா? முப்பத்தைந்து ஆண்டு காலம் தலித் அரசியல் செய்த thirumavalavan ஏன் முதலமைச்சராக கூடாது? இப்படி சொன்னவர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா.
கொஞ்ச நாள்லேயே புக் ஃபங்க்ஷன் நடத்தின பொழுது எங்கள் அண்ணன் திருமாவுடைய மனம் முழுக்க இங்கே தான் ஏங்கிக்கிட்டு இருக்கோம், தவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிலாம் சொன்னாங்க. திருமாவளவன் வருவார் அப்படின்னாங்க. இப்போ வரவில்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அப்படியே பிளேட்டை திருப்புறாரா?
இல்லை, இதுதான் இந்த அர்ஜுன் ரெட்டியினுடைய அரசியலே இதுதான்.
இப்போ நாளைக்கு விஜய் என்ன வெளியே போனால்
விஜய டார் டாராக கிழிச்சு தொங்க விட்டுருவார். இவர் யாருக்கும் விசுவாசமாக இருந்ததாக வரலாறே இல்லை. நீங்கள் மாப்பிள்ளையோடு இருந்தார், சபரீசனோடு ஐபேக் மூளையே இவர் தான். எப்படியாவது எம்பி ஆயிடணும், எப்படியாவது மத்திய அமைச்சர் ஆயிடணும், இதுதான் அவருடைய ஆசை. அது எம்பி ஆனால் தான் மத்திய அமைச்சர் ஆக முடியும். சபரீசன் அதுக்கு அனுமதிக்கலை. சபரீசன்கிட்டேருந்து விசிகா வந்தார், ஒரு சீட்டு மூணாக வாங்கி நான் எனக்கு ஒரு சீட்டு ஆகு, சரி மூணு ரெண்டு தான், ஒரு பொது தொகுதியை கேளுங்க, ரவிக்குமார் ஆர்எஸ்எஸ் ரவிக்குமாரை ஆர்எஸ்எஸ்க்கு அனுப்பிச்சிருங்க, அங்கேயும் நடக்கலை. அதன் பிறகு இப்போ வந்து சேர்ந்த இடம் விஜய். இந்த கட்சி அத்தனை ஆட்சிக்கு நான் கொண்டு வந்துடுறேன், அதிகாரத்துக்கு கொண்டு வந்துடுறேன். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் தொகுதிக்கு பத்து கோடி ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி நான் செலவு பண்ணுறேன், உங்களை முதலமைச்சர் ஆக்குறேன், நான் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆயிடுறேன். லாட்ரி ஒரு நம்பர் லாட்ரி, ரெண்டாம் நம்பர் லாட்ரி, மூணாம் number lottery, four twenty lottery எல்லாம் வரும். இப்படியான ஒரே மாதிரி சம்பாதிச்சிடலாம்.
அது ஒரே மாதத்துல சம்பாரிச்சிடலாம்
ஜெயலலிதாவால் ஒழிக்கப்பட்ட இந்த ஒரு நம்பர் லாட்ரி, சுரண்டல் லாட்ரி, எல்லா லாட்ரியும் மீண்டும் வரும். இதுதான் இந்த ஆதவ் அர்ஜுனாவுடைய அரசியல் வியூகம். இதை தெரிந்து கொண்ட ஜான் ஆரோக்கியசாமி, புஷி ரெண்டு பேரும் கொஞ்சம் தூங்கினால் நம்முடைய அதிகாரத்தையும் இவர் எடுத்துக்கொண்டு போய்விடுவார். நம்ம அதே இனிமேல் வாழ்நாள அதிகாரமே செலுத்த முடியாமல் போயிடும். இதுதான் அங்கே நடக்கிற அதிமுகவை எதிர்த்தால் அதிமுகவா தாவேக்காவா என்ற களத்தை செயற்கையாக உருவாக்கி விடலாம். இந்த ட்ரெண்டு கூட நம்ம ஆதவ் அர்ஜுனாவுடைய IT wing தான் செய்யுது.
அந்த பிளானே.
அதே
அதாவது திமுக விசஸ் தாவேக்காங்கிறத மாற்றி இப்போ அதிமுக விசஸ் தாவேக்காங்கிற அந்த ஃபைட்டை உருவாக்குறதும் அவங்க தான்.
ஆதவ் அர்ஜுனாவுடைய வாய்ஸ் ஆஃப் காமன் தான்.
சரி, இப்போ முழுக்க தான் இப்போ திருமா அவர்களை விமர்சிக்கிறாரு. ஆனால் அங்கே திமுக ஒரு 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 பலம் பொருந்திய கூட்டணியாக இருக்கிறாங்க. கடைசி வரை ஒரு கட்சியை கூட பிரித்து கூட்டிகிட்டு வர முடியவில்லை. இப்போ இன்னொரு புறம் என்டிஏ கூட்டணி, யாரெல்லாம் முரண்பாடுகளோடு பேசினார்களோ அவர்களெல்லாம் ஒன்று சேர்த்து கைகோர்த்து தமிழகத்தை ஆட்சியை பிடிக்க போகிறோம் அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. விதிவிலக்கா ஓபிஎஸ் மட்டும் இருக்கிறாரு. தினகரன் கேட்குறாரு, அண்ணே வந்துருங்க, நானே வந்துட்டேன், வந்துருங்கண்ணே அப்படிங்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ அதாவது எடப்பாடி தான் இதில் முடிவு செய்யக்கூடிய ஒரு முக்கிய புள்ளி.
ஆனால் டிடிவியை டிடிவி ஓபிஎஸ் இரண்டு பேரும் திமுகவுடைய கைப்பாவையாக மாறிவிடுகிற வாய்ப்பு வருகிற பொழுதுதான் அமித்ஷா கொச்சி வழியாக டெல்லி வர சொல்கிறார். ஆ நேரடியாக வர வேண்டாம், எது வழியாக? கொச்சி வழியாக அண்ணாமலை தான் கூட்டிகிட்டு போகிறார். அண்ணாமலை தான் டிடிவியை எடப்பாடியிடம் சேர்க்க விடாமல், ஓபிஎஸ்சி சேர்க்க விடாமல் தடுத்த ஒரு சக்தி அவர் தான். இப்போ இரண்டு பேரும் விரட்டப்பட்டு விரட்டப்பட்டு அதிமுக ஐக்கியமாக வைத்தவரும் அமித்ஷா தான். நீங்கள் மதுராந்தகம் ஏரிகாத்த ராமர் கோயில் அந்த பொதுக்கூட்டத்தோடு அதிமுக அஞ்சு உடைஞ்சு ஆறாக உடைந்தது, ஏழாக உடைந்தது. இதையும் உருவாக்குனது திமுக ஐடி விங்கும் ஆதவ் அர்ஜுன் ஐடி விங்கும் தான். இப்போ அது அந்த ட்ரெண்டு ஒரே நாளில் டிடிவி போன பிறகு மாறி போச்சு. கூட்டணி கட்சி தலைவர்களெல்லாம் பிரதமர் தலைமையில் ஒரே மேடையில் தோன்றிய பொழுது ஜான் பாண்டியன், இப்படி வாசன், அன்புமணி ராமதாஸ் அத்தனை பேரும் ஒரே மேடையில் தோன்றிய பொழுது அஞ்சா ஆறா ஏழா உடைஞ்ச அதிமுக பிரமையை ஏற்படுத்தியவர்கள் பூரா திமுக வர்ஸ் அதிமுக. இப்படி ஒரு நிலம் களம் ஒரே நாளில் உருவாயிருச்சு. அப்போ
இப்போ அதில் ஓபிஎஸ் இணைவாரா?
கண்டிப்பாக இணைவார்,
எடப்பாடி கிரீன் சிக்னல் கொடுத்துருவாரா?
கொடுத்துருவார் கொடுத்துருவார்.
ஏன் டிடிவியே வர வச்சாச்சு, ஒரு ஏன் ஒரு ஒரு சங்கடமாக இருக்குன்னா தேர்தல் நேரத்தில் எல்லாம் ஒன்று சேர்ந்த கதையாயிருமா? ஆனால் இதே டிடிவி வந்து எடப்பாடி அவர்களை ஏற்றுக்கிறதுக்கு நான் தூக்கில் தொங்கிடுவேன்னு சொல்லி சொல்கிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதற்கு பிறகு எல்லாம் பங்காளி சண்டை மறந்துருங்கன்னு சொல்கிறாரு. இதுக்கா
இல்லை, அமித்ஷா அழுத்தம். ஏன்னா ஓ ஓபிஎஸ்சியும் டிடிவியும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் திமுக பின்னணியில் நிறுத்தி ஒரு தொகுதிக்கு மூணாயிரம் வாக்குகளை பிரிப்பதற்கான அசைன்மெண்ட்டை அமித்ஷா தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்ட பிறகுதான் நீங்கள் இந்த இந்த சூத்திர சூத்திரத்துக்கு காரணமே அண்ணாமலை தான். அண்ணாமலை டிடிவி இரண்டு பேரும் டெல்லிக்கு அழைக்கப்பட்டு உடனடியாக அதிமுக ஜோதியில், ஏன்னா திமுக எப்பாடுபட்டு வந்துவிடக்கூடாது என்பதில் அதிமுகவோட பாஜக தலைமை தான் மிக வேகமாக இருக்குது. அப்போ அதை நடைமுறைப்படுத்த வேண்டிய தேவை இந்த உதிரி உதிரி கட்சிகளை ஒன்றிணைத்து வலுவான கூட்டம் எங்கேயும் ஓட்டு பிரிந்து போயிடக்கூடாது.
ஆயிரம் ஓட்டு கூட முக்கியம்.
ஆ எழுபத்தஞ்சு ஓட்டு தானே சத்யா ஜெயிச்சார். ஆ அது சத்யா தோற்றார் தோற்றார் ஆனால் ஜெயிச்சது சத்யா.
தோற்றார் தோற்றது
எழுபத்தஞ்சு ஓட்டை சபரீசன் ஃபோனுக்கு பயந்துட்டு விட்டுட்டு போயிட்டு, அது வேறு விஷயம். அப்போ தமிழ்நா அதிமுக நாற்பத்தஞ்சு தொகுதிகளில் மூணாயிரம் நாலாயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் இதில் தான் தோற்றுருக்கு. இப்போ இந்த முறை திமுகவுக்கு ஒரு வாய்ப்பையும் விட்டுவிடக்கூடாது. திமுகவுக்கு ஒரு வாய்ப்பையும் விட்டுவிடக்கூடாது. திமுகவுடைய அதிருப்தி வாக்குகள் கூட திமுக தக்க வைக்கப்படக்கூடாது. அது விஜயின் மூலம் பிரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் பாஜகவுடைய மாஸ்டர் பிளான். அது நடைமுறைக்கு வந்துவிட்டது.
இப்போ ஓபிஎஸ் வந்து விடுவாருங்கிறீங்க.
கண்டிப்பாக வந்து விடுவார்.
சரி, இவங்கெல்லாம் மேலே சசிகலான்னு ஒருத்தவங்க, சசிகலா
ஆ சசிகலாட்ட ஒன்றும் வாக்கும் இல்லை, வங்கியும் இல்லை, ஆ பவரும் இல்லை, எல்லாம் பிச்சுட்டு போயிட்டான்.
பவரும் இல்லை, எல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ மீதி இருக்கிறவங்களாம் திமுகவுக்கு போயிடுவாங்களா? இல்லை, இப்போ இங்கே அதிருப்தியில் இருக்கிறவங்களாம் அதிமுகலேருந்து அதிருப்தி பாதி பேர் போய் சேர்ந்துன்னு இருக்காங்களே.
திமுக போக இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. நீங்கள் இப்போது வைத்திலிங்கம் போயிருக்காருன்னா வைத்திலிங்கத்தோட எந்த அதிமுக தொண்டனும் போயிருக்க மாட்டான். வைத்திலிங்கத்துக்கு பொட்டி தூக்குற பத்து பேர் போயிருப்பான். அதிமுக என்பது தனி மனிதனுக்காக இருக்கிற கட்சி அல்ல, அது ரெட்டை இலைக்கு எம்ஜிஆருக்காக இருக்கிற கட்சி.
இரட்டை.
அதனால் பத்தாயிரம் பேர் போனால் இருபதாயிரம் பேர் யாரும் போக மாட்டான்.
சரி
பொண்டாட்டி கூட போக மாட்டான். ரெட்டையில் அதிமுக தொண்டனுடைய பொண்டாட்டி கூட, அவன் ஏதோ திமுக விலை போனாலும் கூட பொண்டாட்டி ரெட்டை இலைக்கு தான் ஓட்டு போடுவான். இதுதான் அதிமுக.
சரி, இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. அதிமுக ஊழல் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆரை வச்சுட்டு ஓட்டு கேட்குறாரு, இவரெல்லாம் எக்காலத்தையும் எம்ஜிஆர் ஆக முடியாது, நான் சொல்லவே இல்லை அப்படின்னு டிடிவி வந்து நாங்கள் பேச ஆரம்பித்தா தாங்க மாட்டீங்க அப்படின்னு விஜயை விமர்சிக்கிறார். இப்போ எடப்பாடியும் பெரிதளவு விமர்சிக்காட்டியும் அடுத்தடுத்த அமைச்சர்கள்லாம் விமர்சிக்க தொடங்குறாங்க. இவ்வளவு நாளாக விஜய்க்காக எப்படி விஜய் திருமாவளவனுக்காக சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்று வரலங்கணும்னு ஆதவ் அர்ஜுன் அப்படி பேசுகிறாரோ, அதே மாதிரி நேற்று வரை விஜய் வந்து விடுவார் அப்படின்னு எதிர்பார்த்த எடப்பாடி, புதிய கட்சி வருது கொடி பறக்குது அப்படின்னு சொன்ன எடப்பாடி இன்னைக்கு விஜய் வரவில்லைன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு விஜயை ஒரு மூர்க்கமாக எதிர்க்க ஆரம்பித்து விடுவார்களா?
இல்லை, இப்போ இதுக்கு மாஸ்டர் பிளான் டெல்லியில் உருவானது. டெல்லி திமுகவுடைய அதிருப்தி வாக்குகளை அது எங்கேயும் மடைமாறி போய்விடக்கூடாது, திமுகவிலேயே தங்கிவிடவும் கூடாது. அதற்காக உருவாக்கப்பட்ட குமாரசாமி, மத மதசார்பற்ற ஜ கர்நாடக குமாரசாமி தான் விஜய்.
இப்போ ஒரு போலி ஃபைட் நடக்குது.
ஆ செயற்கையான, ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஏடிஎம்கே தாவேங்கிறது ஒரு போலி ஃபைட். இதோட கோல் வந்து திமுக அதிருப்தி வாக்காளர்களை ஐ மீன் திமுகல இருந்து சில வாக்குகளை பிரிப்பதற்காக விஜய் உருவாக்கப்பட்டிருக்கிறாங்க மட்டும்தான்.
இதுதான் உண்மை.
மற்றபடி ஒன்றும் இப்போ எல்லா டேர்ம்ஸும் கரெக்டாக தான் இருக்கா?
எல்லாம் ஒன்றா தான் இருக்கு. ஆ
கூட்டணியில் தான் வரல, மற்றபடி எல்லாம் ஓகே.
எல்லாம் ஒன்றா தான் இருக்கு. நீங்கள் எப்பவுமே சில அரசியல் தந்திரா தந்திரோபயங்களை பயன்படுத்த வேண்டியிருக்கு. நீங்கள் மக்கள் நல கூட்டணி உருவாக்கியதே ஜெயலலிதா. ஆ இது பாஜக ஒரு விஜய் தான் உருவாக்குது. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் ஜெயலலிதா அத்தனை பேரையும் உருவாக்கி தனித்து நின்று ஒன்றரை சதவீதத்தை ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதாவுடைய சக்கர வியூகம் வெற்றி பெற்றது. திமுக தோத்தே போச்சு. திமுக தொண்ணூற்றி ஐந்து சீட்டு வாங்கி அந்த முறை ஆயிரம் ஐநூறு முந்நூறு நானூறில் திமுக ஆட்சி இழந்தது ரெண்டாயிரத்தி பதினாறில். அதே போன்று தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் அதே போன்று எப்படி ஜெயலலிதா ஆதரவு தெரிவித்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் விஜயகாந்தை வச்சு ஆட்சியை பிடித்தார். ரெண்டாயிரத்தி பதினாலு விஜயகாந்தை வெளியே அனுப்பி ஒரு கூட்டணியை உருவாக்கி ஆட்சியை பிடித்தார். அதுதான் அரசியல், டிப்ளமேட்டிக் பாலிடிக்ஸ், ராஜதந்திர நகர்வுகள்.
இப்போ இந்த ராஜேந்திர நகர்வுகள் விஜய்க்கு புதுசாக இருந்தாலும் தேர்தல் மக் மக்களுக்கு எல்லாம் குழப்பம்தான். ஏன்னா அவங்க வந்து இறுதியில் வாக்குகளை செலுத்தி விட்டு ஏமாந்து வேடிக்கை பார்ப்பவராக தான் வந்திருக்கிறார்கள். இதில் எந்த அளவுக்கு வீழ போகிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் இன்னும் ஓரிரு வாரங்களில் வந்து தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு எந்த அளவுக்கு சூடு பிடிக்குதுங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன் நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.